இயேசு ராஜா என் பெலனானே, எதற்கும் பயமில்லையே. இயேசு ராஜா என் பெலனானே, எதற்கும் பயமில்லையே. இயேசு ராஜா என் பெலனானே, எதற்கும் பயமில்லையே. தூயவரே என் துணையாளரே, துதிக்கு பாத்திரரே. தூயவரே என் துணையாளரே, துதிக்கு பாத்திரரே. ராஜாணி செய்த நன்மைகளை எண்ணியே துதித்திடுவே. ராஜாணி செய்த நன்மைகளை எண்ணியே துதித்திடுவே. ஆராதனை ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. சேர்ந்து பாடுவோமே. ஆராதனை உமக்கே, அல்லேலூயா. ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. எந்தன் கண்மலையானவரே, என்னை காக்கும் தெய்வம் நீரே. எந்தன் கண்மலையானவரே, என்னை காக்கும் தெய்வம் நீரே. வல்லமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிமைக்கு பாத்திரரே, பாத்திரரே. வல்லமை மாட்சிமை நிறைந்தவரே, மகிமைக்கு பாத்திரரே. எல்லாரும் சேர்ந்து ஆராதனை இயேசுவே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. அல்லேலூயா. ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. அல்லேலூயா, அல்லேலூயா. எங்கே என் நாமத்தினால் இரண்டு மூன்று பேர் கூடி ஜெபிக்கிறார்களோ அந்த இடத்தில் மெய்யாகவே வாசம் பண்ணுவேன் என்று சொல்லி வாக்குத்தத்தம் பண்ணிருக்கிற ஆண்டவர் அவரை நோக்கி, ஆண்டவரே உம்மை நோக்கி நாங்கள் ஆராதிக்க வந்திருக்கிறோம். பரிசுத்த ஆவியானவரின் கிருபை ஆண்டவரே உம்முடைய வழிநடத்துதல் எங்களோடு கூட இருக்கட்டும் என்று சொல்லி எல்லோரும் வாய்களை திறந்து, ஆண்டவரே இந்த நாளில் எங்களை கொண்டு வந்ததற்கு ஒரு நோக்கம் உண்டப்பா. இந்த நாட்களில் கர்த்தாவே ஸ்தோத்திரமை நோக்கி பார்க்கும்படி கர்த்தர் கொடுத்த நல்ல கிருபைகளுக்காய் நன்றி ஆண்டவரே. உம்மை நன்றியோடு நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. பரிசுத்த ஆவியானவரே உம்மை நாங்கள் துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். ஜீவனுள்ள நல்லவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். இதோ மரித்தேன், ஆனாலும் சதா காலங்களிலும் நான் உயிரோடு இருக்கிறேன் என்று சொல்லி கர்த்தர் இந்த நாளில் எங்களோடு கூட இருப்பதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்கள் பலவீனங்கள் நேரங்கள் எல்லாம் ஆண்டவரே உம்முடைய கிருபையினால் எங்களை தந்து ஆண்டவரே ஸ்தோத்திரம், உம்முடைய கிருபையினால் எங்களை தாங்கி வழிநடத்துகிற ஆவியானவர் உம்மை ஆராதிக்க வந்திருக்கிறோம். கர்த்தர் இந்த நாளிலே நீர் எங்களை பலப்படுத்தும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்க என்னோடு கூட என்ன பேச வேண்டும் என்று சொல்லி சித்தமாய் இருக்கிறீரோ ஆண்டவரே, இந்த நாளிலே கர்த்தர் நீர் வெளிப்படும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்மை நன்றி உள்ளத்தோடு நாங்கள் துதிக்கிறோம், நன்றியோடு நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஆவியானவரே உம்மை நாங்கள் துதிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவரே உமக்கு நன்றி, நன்றி, நன்றி அப்பா. ஆவியானவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். எல்லோரும் வாய்களை திறந்து ஆண்டவரே இந்த நாளில் நீர் எங்களோடு கூட பேச போவதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நாளில் ஒரு பெரிய ஒரு மாபெரும் விடுதலையை ஆண்டவரே நீர் எங்கள் மூலமாய் ஆண்டவர் வைக்க போகிறதற்காய் ஸ்தோத்திரம். நீர் எங்களை கொண்டு ஒரு பெரிய திட்டத்தை வைத்திருக்கிறதற்காய் ஸ்தோத்திரம். எங்களை முன்குறித்ததற்காய் ஸ்தோத்திரம். எங்களை வேர் பிரித்தெடுத்ததற்காய் ஸ்தோத்திரம். எங்களை அழைத்ததற்காய் ஸ்தோத்திரம். எங்களை நடத்த போகிறதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய கிருபையினாலும் உம்முடைய வல்லமையினாலும் ஆண்டவரே நீர் எங்களை முடிசூட்டி இருக்கிறதற்காய் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. உம்மை நன்றி உள்ளத்தோடு நாங்கள் துதிக்கிறோம். ஆவியானவரே நீர் பெரியவரப்பா. உம்மை நன்றியோடு நாங்கள் துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஆவியானவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் ஆண்டவரே. அப்பா உம்முடைய மகிமையின் பிரசன்னம் எங்களை ஒவ்வொருவரையும் நிரப்புவதாக ஆண்டவரே. எங்கள் ஆவி ஆத்துமா சரீரம் முழுவதையும் இயேசுவே உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். நீர் ஆளுகை செய்வீராக, நீர் ஆளுகை செய்வீராக ஆண்டவரே. எங்கள் சிந்தைகள் மாறுவதாக, கிறிஸ்துவின் சிந்தையாய் மாறுவதாக ஆண்டவரே. உம்மை நன்றி உள்ளத்தோடு நாங்கள் துதிக்கிறோம், நன்றி உள்ளத்தோடு நாங்கள் துதிக்கிறோம். ஹalleluya, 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 ஹalleluya. ஆவியானவரே உம்மை நன்றியோடு நாங்கள் துதிக்கிறோம், உம்மை நன்றியோடு நாங்கள் துதிக்கிறோம் ஆண்டவரே. ஆவியானவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவரே நீ நல்லவர், நல்லவர், நல்லவர் ஆண்டவரே. ஹalleluya, ஹalleluya. ரெண்டு கரங்களை உயர்த்தி ஆவியானவரை நோக்கி அப்பா உம்மை நாங்கள் ஆராதிக்க வந்திருக்கிறோம். இந்த ஒரு விசை உம்முடைய கிருபையினால் எங்களை நிரப்புங்கப்பா. உம்முடைய ஆண்டவரே உம்முடைய மகிமையினால் எங்களை ஆளுகை செய்யுங்க டாடி. எங்களுடைய சிந்தைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய உணர்வுகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய விருப்பத்தை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உமக்கு உகந்ததாய் மாறுவதாக இயேசுவின் நாமத்தினால. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ஆண்டவரே எங்க சுய சிந்தையின்படி நாங்கள் நடக்காதபடி ஆண்டவரே உம்முடைய விருப்பத்தின்படி நடக்க கர்த்தர் கிருபை செய்யுங்க டாடி. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. இயேசுவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீ நல்லவர், நல்லவர், நல்லவர். ஆவியானவரே உம்மை நாங்கள் துதிக்கிறோம். உம்மை நன்றியோடு நாங்கள் துதிக்கிறோம் ஆண்டவரே. பரிசுத்தரே உம்முடைய சித்தம் போல எங்களை நடத்துங்க டாடி. உங்க விருப்பத்தை போல நடத்துங்க டாடி. உங்க விருப்பத்தின் போல நடத்துங்க டாடி. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. உம்மை நன்றி உள்ளத்தோடு நாங்கள் துதிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. சுவிசேஷ பாரம் ஒன்றே எந்தன் சுமையாக மாற வேண்டும். சுவிசேஷ பாரம் ஒன்றே எங்கள் சுமையாக மாற வேண்டும். என் ஜீவனாட்கள் எல்லாம் ஜெபவீரன் என்று எழுதும். என் ஜீவனாட்கள் எல்லாம் ஜெபவீரன் என்று எழுதும். ஆராதனை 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 ஆரா. அப்பாவை நோக்கி, இரட்சகரை நோக்கி, உயிரோடு இருக்கிறவரை நோக்கி ஆராதனை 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 அன்பரேசு ராஜனுக்கே, ஆவியான தேவனுக்கே எங்கள் ஆராதனை அன்பரேசு ராஜனுக்கே, ஆவியான தேவனுக்கே. எந்த ஏக்கம் விருப்பமெல்லாம் எந்த இதய துடிப்பாக மாற்றும். எந்த ஏக்கம் விருப்பமெல்லாம் எந்த இதய துடிப்பாக மாற்றும். என் ஜீவனாக்கள் எல்லாம் ஜெபவீரன் என்று எழுதும். என் ஜீவனாக்கள் எல்லாம் ஜெபவீரன் என்று எழுதும். ஆராதனை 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 ஆராதனை. எல்லோரும் சேர்ந்து ஆவியானவரே ரட்சகா ஆராதனை ஆராதனை அன்பரே சுராஜனுக்கே ஆவியான தேவனுக்கு, அன்பரே சுராஜனுக்கு, ஆவியான தேவனுக்கு ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. உங்க முகத்தை பார்க்கணுமே ஏசையா, உங்க முகத்தை பார்க்கணுமே ஏசையா, உங்க முகத்தை பார்க்கணுமே ஏசையா, உங்க முகத்தை பார்க்கணுமே ஏசையா. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ரெண்டு கரங்கள் உயர்த்தி ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உம்மை நாங்கள் நன்றியோடு உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம் ஐயா. தகப்பனே, இந்த கடைசி நாட்கள் நாங்கள் வந்திருக்கிறோம். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தும் சகல நாட்களில் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று சொன்ன கர்த்தர், இது வெறும் வார்த்தையாய் அல்ல, நீர் எங்களுக்கு வாக்குத்தத்தம் பண்ணிருக்கிறீர், சத்தியம் பண்ணிருக்கிறீர் ஆண்டவரே. இந்த உலகத்தின் முடிவு பரியந்தம் நீர் எங்களோடு கூட இருந்து ஆண்டவரே, நீர் எங்களை கொண்டு செய்கிற காரியம் பயங்கரமாய் இருக்கும் என்று சொன்ன வார்த்தையின் பிரகாரமாய் இன்றைக்கு நாங்கள் கேட்கிற சத்தியத்தின்படி ஆவியானவரே நாங்கள் நடந்து ஆண்டவரே எங்கள் சிந்தையிலே விருப்பத்திலே உங்களுடைய உணர்வுகளிலே பரிசுத்தம் உள்ளவர்களாயாக ஆண்டவரே ஸ்தோத்திரம், உம்முடைய உன்னதமான திருநாமத்தின் சித்தத்தை நாங்கள் நிறைவேற்ற கர்த்தர் எங்களை பயன்படுத்தும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இன்னைக்கு கேட்கிற ஆண்டவரே வார்த்தையின்படி நாங்கள் ஆண்டவரே ஸ்தோத்திரம் அதை விட்டுவிடாதபடி அதன்படி நாங்கள் நடந்து ஆண்டவரே ஸ்தோத்திரம் அதன்படி நாங்கள் பிரயாசப்படுகிறவர்களா எங்கள் ஆவி ஆத்துமா சரீரம் முழுவதையும் உடைய பாதத்தை நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். என் தேவனின் மகிமைப்படும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. வர தடைப்பட்ட ஆவியானவரே ஸ்தோத்திரம் ஒவ்வொருவரையும் கர்த்தர் கொண்டு வாரும், எல்லா தடைகளையும் கர்த்தர் மாற்றுங்க. இந்த நாளில் ஆண்டவரே நீர் எங்களோடு என்ன பேச வேண்டும் என்று சொல்லி நீ சித்தமாய் இருக்கிறீரோ கர்த்தர் நீர் எங்களோடு வெளிப்படுங்க. உம்முடைய கிருபையினாலும் உம்முடைய வல்லமையினாலும் ஆண்டவரே இந்த ஆலயத்தை நிரப்பும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். வந்த யாவரையும் கர்த்தர் நீர் ஆசீர்வதியும் பலப்படுத்தும், உங்க நாம மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அல்லேலூயா.